வெள்ளிக்கிழமை கைது செய்வது சம்பந்தமாக பலருக்கு பலத்த சந்தேகங்கள் எழுந்துள்ளன. வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை தினங்களிலும் கைது செய்யலாம். ஒரு நீதவான் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடமையில் இருப்பவர். கைதானவரை அவரது வீட்டில் ஆஜர்படுத்துவார்கள். பிணை கொடுத்தாலும் அடுத்த வேலை நாள் வரை சிறையில் இருக்க நேரிடும். தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதிகளில் தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்ட போது இந்த சம்பவங்கள் நிகழ்ந்தது. வேண்டுமென்றே அப்படி செய்வார்கள். ஒரு அவசரம் இல்லாத போதும் போலீசார் வெள்ளிக்கிழமை மதிய நேரத்தில் ஆஜர்படுத்துவதன் உள்நோக்கம் பிணை மறுக்கப்பட்டால் உடனடியாக மேல்முறையீடு செய்ய முடியாது என்பதால். சாதாரண மனிதர்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட போது நான் குரல் எழுப்பியுள்ளேன். சத்தம் வெளிவரவில்லை. ஆனால் இப்போது இவை பேசு பொருளாவது நல்ல விடயமே. அதற்காகவாவது ரணில் விக்ரமசிங்கவின் கைதும் விளக்கமறியலும் உதவுமாக இருந்தால் அது ஒரு நல்ல விடயம் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தன்னுடைய உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.